அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்திங்கன்னா, இன்றைக்கி நமக்கு ஒரு அற்புதமான நாளாக இந்த நாளானது அமைஞ்சிருக்குது. இந்த நாளில் பணவரவுக்காகவும் நகை சேர்வதற்காகவும் நம்ம ஒரு சில பரிகாரங்கள் செஞ்சோம் அப்படிங்கும்போது அது நமக்கு கை மேலே பலன் கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். சரி, அது என்ன விஷயம், என்ன பரிகாரம், இன்றைக்கி அப்படி என்ன சிறப்பு இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இன்றைக்கி ஜூன் மாதத்தின் 5ஆம் தேதி, வைகாசி மாதத்தின் 22ஆம் தேதி நிறைஞ்ச வியாழக்கிழமை. பொதுவாகவே வியாழக்கிழமை அப்படிங்கிறது குரு பகவானுக்கும் குபேரருக்கும் உரிய ஒரு நாளாக கருதப்படுது. அதனால தான் இந்த நாளில் நம்ம பணம் சேர்வதற்கு, நகை சேர்வதற்கெல்லாம் பரிகாரம் செஞ்சால் 100% ரிசல்ட் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறேன். மேலும் இந்த நாளில் நமக்கு 5 5 அப்படிங்கிற எண்ணுக்கான சேர்க்கையும் வந்து அமைஞ்சிருக்குது. அது எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி வியாழக்கிழமை குபேரருக்கு உரிய நாள். குபேரருக்குரிய எண்ணுன்னு பார்க்கும்போது 5. அடுத்ததாக இது ஜூன் மாதத்தின் 5ஆம் தேதி. அப்போ இங்கேயும் நமக்கு 5 அப்படிங்கிற ஒரு எண் வந்து கிடைக்குது. அடுத்ததாக இது வியாழக்கிழமை நாளாக இருக்குது. இப்போ நம்ம நாள் கணக்குப்படி பார்க்கும்போதும் ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன் எடுத்துகிட்டு வியாழன் அப்படிங்கிறது ஐந்தாவதாக வரக்கூடிய ஒரு கிழமை. அப்போ இங்கே நமக்கு 5 5 5 அப்படின்னு ஒரு அற்புதமான சேர்க்கை வந்து நமக்கு அமைஞ்சிருக்குது. உங்களுக்கே தெரியும் இந்த 5ங்கிற நம்பர் அதிகப்படியான பணவரவை நமக்கு கொடுக்கும் அப்படின்னுட்டு. ஏற்கனவே இந்த நாளானது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. அதுவும் வளர்பிறையில் வரக்கூடிய வியாழக்கிழமை அப்படிங்கிறதுனால மாலை 5 மணியிலிருந்து இரவு 7 மணிக்குள்ளே ஒரு குறிப்பிட்ட வார்த்தையை மட்டும் சொல்ல சொல்லி ஒரு வீடியோ வந்து நேற்று இரவே வந்து போட்டிருந்தேங்க. அதை சொல்வதன் மூலமாக எப்பேற்பட்ட பண கஷ்டத்தில் நீங்கள் இருந்தாலும் உங்களுக்கு கோடீஸ்வர யோகம் கிடைக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அதை நீங்கள் இந்த வியாழக்கிழமை தொடங்கி ஒவ்வொரு வியாழக்கிழமையும் நீங்கள் செஞ்சு வந்தீங்க அப்படிங்கும்போது உங்கள் வாழ்நாள் முழுக்க உங்களுக்கு பண கஷ்டம் அப்படிங்கிறது ஒன்று வரவே வராது. இது வரைக்கும் அந்த வீடியோ பார்க்காம இருந்தீங்கன்னா இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் பாருங்கள். அடுத்ததாக இன்று இரவு 8 to 9 மணிக்கு வரக்கூடிய குருவாரை நேரத்தில் அரை ஸ்பூன் மஞ்சளை வச்சு ஒரு பரிகாரம் வந்து சொல்லியிருந்தேன். அதை செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. அதனால் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் பெண்கள், ஆண்கள் யார் வேண்டுமானாலும் அந்த பரிகாரத்தை செய்யலாம். அதனுடைய லிங்கையும் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இதுவும் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிளான எளிய தாந்திரிக பரிகாரம் தாங்க. இதை இன்றைக்கி யார் செஞ்சாலுமே நல்ல ஒரு பணவரவு ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம். இது எந்த நேரத்தில் நீங்கள் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாலை 5 மணியிலிருந்து இரவு 7 மணிக்குள்ளே நீங்கள் வந்துட்டு செய்யலாங்க. அதுவும் குறிப்பாக மாலை 6 மணியிலிருந்து இரவு 7 மணிக்குள்ளே நீங்கள் செய்யும்போது இன்னும் அதிக அற்புதமான பலன்கள் வந்து நமக்கு கிடைக்கும். அதாவது நீங்கள் 5 to 6 செய்யலாம், 6 to 7 செய்யலாம். அது என்ன 6 to 7 very special, 5 to 6 அப்படி என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த 5லேருந்து 6 மணி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா இந்த எண் சேர்க்கைக்கு உண்டான ஒரு காம்பினேஷன் வந்து கிடைக்கும். அதாவது இன்றைக்கி 5 5 5 சேர்க்கை இருக்குதுன்னு சொன்னேன் இல்லையா, கரெக்டாக இன்றைக்கி 5:59 வரைக்கும் அந்த சேர்க்கை இருக்குதுன்னு நம்ம கணக்கு வச்சுக்கிட்டு அந்த மெத்தடை வந்துட்டு செய்யலாம். 6 to 7 என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 6 to 7 அப்படிங்கிறது சந்திர ஓரை. உங்களுக்கு வந்து தெரியும், நம்மளுடைய சேனல் ரெகுலராக பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இதை நான் சொல்லவே தேவையில்லை. இருந்தாலும் புதுசாக சில பேர் வந்து சேர்ந்துருப்பீங்க இல்லையா, அவங்களுக்காக வந்துட்டு சொல்கிறேன். 6 to 7 பார்த்திங்கன்னா சந்திர ஓரைங்க. மேலும் குருச்சந்திர யோகம் அப்படிங்கிறது யாருடைய ஜாதகத்தில் இருந்தாலும் சரி அவங்களுக்கு வந்துட்டு நல்ல ஒரு பணவரவு உண்டாகும், கோடீஸ்வர யோகம் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். இன்றைக்கி குருவுக்குரிய வியாழக்கிழமை நாளில் சந்திரனுக்கு உரிய இந்த ஓரையில் நம்ம இந்த பரிகாரம் செய்கிறது அதி அற்புதமான பலனை வந்து நமக்கு கொடுக்கும். அதே சமயத்தில் எல்லா வியாழக்கிழமையிலையும் வரக்கூடிய இந்த சந்திர ஓரையானது உங்களுக்கு பலன் கொடுக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி வந்து கொடுக்காது. அதுக்கு வேறு காரணமெல்லாம் இருக்குது. அதெல்லாம் நான் சொன்னேன்னா தானே கண்டுபிடிச்ச மாதிரி போடுறதுக்கெல்லாம் சில சேனல்ஸ் எல்லாம் இருக்காங்க. அதனால் அதெல்லாம் வந்து நான் உங்களுக்கு ஜாயின் பட்டனில் வந்துட்டு கொடுக்குறேன், அதில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இன்றைக்கி வந்து நமக்கு பர்ஃபெக்டாக அந்த நேரம் பொருந்தி இருக்கிறதுனால இன்றைக்கி நான் சொன்ன இந்த நேரத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. சரி, இந்த நேரத்தில் அப்படி என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பணம் சேர்வதற்காக தான் இந்த பரிகாரம் செய்கிறோம். அதனால் நீங்கள் ஒரு 5 ரூபாய் நாணயம் வந்து எடுத்துக்கோங்க. எந்த காசு வேணாலும் எடுத்துக்கலாம், 1 ரூபாய், 2 ரூபாய், 5 ரூபாய். ஆனால் இன்றைக்கி 5ங்கிற எண் அதிக இணைஞ்சு விட்டப்பட்டதாக இருக்கிறதுனால இந்த எண் கொண்ட நாணயத்தை பயன்படுத்துறது சிறப்பு. பரிகாரத்துக்கு பயன்படுத்துறதுக்கு முன்னாடி இதை சுத்தமான தண்ணீரில் கழுவிட்டு நல்ல ஒரு கிளாத்து வச்சு நீங்கள் தொடச்சிக்கோங்க. அடுத்ததாக பச்சை கலரில் இங்கு வரக்கூடிய ஒரு பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. அவசியம் பச்சை நிறம் தான் பயன்படுத்தணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, பச்சை நிறம் அப்படிங்கிறது அதிகப்படியான பணவரவை ஈர்த்து கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான கலர். இவை தாண்டி இன்றைக்கி குபேரருக்குரிய நாளாக இருக்கிறதுனால அவருக்கு உரிய நிறம், பிரியமான நிறம்னு பார்க்கும்போதும் பச்சை தான். அதனால இந்த கலரில் நம்ம எடுத்துக்கிறது அப்படிங்கிறது சிறப்பு. இப்போ இதை எடுத்துக்கோங்க. இந்த ரெண்டே ரெண்டு தான் நமக்கு தேவைப்படுது. இப்போ இந்த ரெண்டையும் எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டேயும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுடைய மூச்சு நல்லா ஆழமாக இழுத்து விடுங்க. இதன் மூலமாக நல்ல ஒரு ரிலாக்ஸேஷன் கிடைக்கும். அடுத்தது எப்பவும் சொல்கிறது தான், உங்களுடைய ரெண்டு உள்ளங்கையும் நல்லா வந்து தேய்ச்சிக்கணும். ஏன்னா இதன் மூலமாக கைகளில் இருக்கிற அந்த சக்கரா வந்து நல்லா ஆக்டிவேட் ஆகும். அதன் மூலமாக வரக்கூடிய அந்த சூட்டை உங்களுடைய கண்கள்லையும் உச்சந்தலையிலையும் வந்து ஒத்தி எடுத்துக்கோங்க. எதுக்காக இப்படி செய்யணும் அப்படிங்கிறத இதுக்கு முந்தைய பதிவுலேயே வந்து நான் சொல்லியிருக்கிறேன். இப்போ ஜஸ்ட்டு அந்த சூட்டை வந்து உங்களுடைய தலையில் நீங்கள் ஒத்தி எடுத்துக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய கட்டை விரலுக்கு கீழே உள்ள இந்த சுக்கரமேட்டு பகுதி இருக்குது பாருங்கள், இங்கே வந்து நல்லா வந்து தேய்ச்சி விடுங்க. தேய்ச்சி விட்டுட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய குபேரருக்குரிய இந்த நம்பரை வந்து இந்த இடத்துல நீங்கள் எழுதிக்கோங்க. அது என்ன நம்பர்னு நான் ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன், சொல்லி காட்டுறேன். 5447959.
5447959. இது நம்ம சேனல் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கெல்லாம் தெரியும், புதுசாக பார்க்குறவங்க தெரிஞ்சுக்கோங்க. இப்போ அந்த நம்பரை வந்துட்டு நீங்கள் இந்த இடத்துல வந்து எழுதிக்கோங்க. அடுத்ததாக இதே இடத்துல நீங்கள் அந்த 5 ரூபாயை வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ உங்களுடைய வலது கையினுடைய அந்த சுக்கரமேட்டு பகுதியை வச்சு அழுத்திட்டு கண்களை மூடி இந்த ரெண்டே ரெண்டு எழுத்தை நீங்கள் சொல்லுங்கள். எத்தனை முறை வேண்டுமானாலும் சொல்லலாம். இதை நீங்கள் 1008 முறை கூட சொல்லலாம், 55 முறை சொல்லலாம், 11 முறை, 27 முறைன்னு எவ்வளவு முறை வேண்டுமானாலும் சொல்லலாம். அது என்ன வார்த்தை அப்படின்னு பார்த்தீங்கன்னா தம் தம் தம். இது வந்து குபேரருக்குரியது. இதை வந்துட்டு நம்ம சொல்வதன் மூலமாக நல்ல ஒரு செல்வ செழிப்பு வந்து உண்டாகும். இப்போ உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம், இப்போ பெண்கள் பீரியட்ஸ் டைமில் இருந்தால் இந்த பீஜ மந்திரத்தை சொல்லலாமா அப்படின்ட்டு. நீங்கள் பீரியட்ஸ் டைமில் இருந்தீங்கன்னா இந்த மந்திரத்தை சொல்ல வேண்டாம். ஜஸ்ட்டு வந்து நீங்கள் அந்த நம்பரை கையில் எழுதிட்டு 5 ரூபாயை வச்சு உங்களை தேடி பணம் வர மாதிரி நீங்கள் எப்பவும் போல் கற்பனை பண்ணுறதெல்லாம் பண்ணிவிட்டு நான் சொல்கிற விஷயத்தை ஃபாலோ பண்ணிக்கோங்க. பீரியட்ஸ் இல்லைன்னா மட்டும் இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். அதே போல் இன்றைக்கி அசைவம் சாப்பிட்ருந்தீங்கனாலும் இதை வந்துட்டு நீங்கள் சொல்ல வேண்டாம், சரிங்களா? சரி, இதெல்லாம் வந்து சொல்லுங்கள். உங்களுக்கே வந்து போதும்னு தோணும் இல்லையா? அந்த சமயத்தில் இதை நீங்கள் ஸ்டாப் பண்ணிக்கோங்க. இப்போ உங்களை தேடி பணம் வரணும் மாதிரி நீங்கள் கற்பனை பண்ணிக்கோங்க. உங்களுடைய பர்ஸில் நிறைய பணம் இருக்குது, பீரோவில் நிறைய பணம் இருக்குது, இந்த மாதிரியெல்லாம் வந்துட்டு நீங்கள் கற்பனை பண்ணிக்கோங்க. அதன் பிறகு இந்த காசை உங்களுடைய பர்ஸில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வந்து நீங்கள் வச்சுக்கோங்க. இந்த காசை வேறு எதுக்கும் எடுத்து செலவு பண்ணக்கூடாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படியெல்லாம் இல்லை. நீங்கள் தாராளமாக மங்கள பொருட்கள் வாங்குறதுக்கு உங்களோட பர்சனல் யூஸ்க்கெல்லாம் வந்து பயன்படுத்திக்கலாம். இன்றைய நாள் முழுக்க இந்த நம்பர் கையில் எழுதுனீங்க பாருங்கள், இதை மட்டும் அழியாமல் பார்த்துக்கோங்க. நடுவில் வேலை செய்யும் போது அழிஞ்சிருச்சுன்னா திரும்பவும் ஒரு முறை நீங்கள் இதையை வரைஞ்சிக்கோங்க. இவ்வளவு தான் நம்ம செய்ய வேண்டியது. மேலே சொன்ன பரிகாரங்களையும் செஞ்சு இதையும் செய்யலாமான்னு கேட்டிங்கன்னா தாராளமாக செய்யலாம். இப்போ இந்த வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.